கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் வின்சென்ட் பால். இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது முடிய. இவருடைய நாடு பிரான்ஸ், இவருடைய தரிசன பூமி பிரான்ஸ். பிரான்ஸ் நாட்டில் பிறந்த வின்சென்ட் பால் ஒரு திருச்சபை ஆயர். ஏழை பெற்றோருக்கு பிறந்ததால் சிறு வயதிலேயே பிணி, வறுமை, எளிய வாழ்வு ஆகியவற்றை அறிந்திருந்தார். ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்தாம் ஆண்டில் இவர் ஆப்பிரிக்கா கடலில் பயணம் செய்து கொண்டிருந்த போது கொள்ளையர்களால் பிடிக்கப்பட்டு அடிமையாக்கப்பட்டார். சங்கிலிகளால் கட்டப்பட்ட இவர் முதலில் மீனவனுக்கும் பின்னர் சாராய வியாபாரிக்கும் விற்கப்பட்டார். இவரின் ஜெப தவ வாழ்வால் இரண்டு ஆண்டுகள் கழித்து விடுதலையாக்கப்பட்டார். பிரான்ஸ் நாடு திரும்பிய இவர் ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழில் ஊர் ஊராகச் சென்று பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். இயக்கம் ஒன்றை ஆரம்பித்தார். ஏழைகளை சந்தித்து உணவூட்டி உதவுவதே இவரின் நோக்கமாக காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வின்சென்சியன் என்ற துறவற சபையை ஆரம்பித்து இறை போதனைகளை வழங்கினார். பிறரன்பு சகோதரிகள் என்ற பெயரில் பெண்களுக்கான துறவற சபையும் ஆரம்பித்தார். ஏழைகளின் முன்னேற்றமே இவர் வாழ்வின் குறிக்கோளாக காணப்பட்டது. விசுவாச கண்ணால் ஏழைகளை பார்க்கும்போது எளிமைத்தனத்தை தெரிந்து கொண்ட இறைமகன் இயேசுவின் வடிவத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதே தெரிய வரும். எனவே இயேசுவை பின்பற்றி ஏழைகளை பேணுவோம், ஆறுதல் அளிப்போம், உதவி புரிந்து அவர்களை ஆதரிப்போம். கடவுள் ஏழைகளை அன்பு செய்கிறார். ஏழைகளை அன்பு செய்வோரையும் அவர் அன்பு செய்கின்றார். மேற்கண்ட வார்த்தைகள் வின்சென்ட் அவர்கள் ஏழைகள் மீது வைத்திருந்த அன்பையும் தியாகத்தையும் வெளிப்படுத்தி காட்டுகின்றது. தம் வாழ்நாளில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட அடிமைகளை மீட்ட இவர் ஏழைகளின் நண்பர் என்றால் மிகையாகாது.
பிரியமானவர்களே, ஏழைகளின் உயர்வுக்கு உங்கள் உதவி என்ன? முயற்சிகள் என்ன? வின்சென்ட் இவ்விதமாக சொல்லுகிறார், கடவுளின் அருள் எனக்கு இருந்திராவிடில் நான் இறுதி வரை கல் மனிதனாக எல்லோருக்கும் சுமையாக இருந்திருப்பேன். பிரியமானவர்களே, வின்சென்ட் பால் ஒரு ஆயராக அவர் தன்னுடைய பணியை செய்திருக்கின்றார். அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு அடிமையாக்கப்பட்டு பல கொடுமைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவைகளெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் தாம் விடுதலையாக்கப்பட்ட பின்பு தன்னுடைய தேசத்துக்கு திரும்பிய அவர் ஏழை மக்கள் மீது கரிசனை கொண்டவராக, ஏழை மக்களுக்காக அநேக நன்மைகளை செய்ய வேண்டும் என்று இயக்கங்களை ஆரம்பித்து, துறவற சபைகளை ஆரம்பித்து, அதன் மூலமாக ஏழை எளிய மக்களுடைய கண்ணீரை துடைத்திருக்கின்றார். ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான அடிமைகளை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கின்றார். பாருங்கள், இவருடைய ஊழியம் எவ்வளவு மகிமையும் மகத்துவமும் நிறைந்தது. பிரியமானவர்களே, இன்றும் இந்த உலகத்திலே அநேக மக்கள், எத்தனையோ ஏழை மக்கள் வறுமையில் வாடி தவிக்கின்றார்கள். இவர்களுக்கு நாம் உதவுவதே நம்முடைய தலையாய கடமையா இருக்கிறது. வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு கடன் கொடுத்தால் அதை அவர் திரும்ப செலுத்தாமல் இருப்பாரா? பன்மடங்கு நிறைவாகவே அதை திரும்ப செலுத்த வல்லவராயிருக்கின்றார். நம்மிடத்தில் நம் தேவைக்கு அதிகமாக இருக்கிற சம்பத்துகள், ஆஸ்திகள், பணங்கள் இவைகளெல்லாம் ஆடம்பர வாழ்க்கைக்காக செலவழிப்பதை தவிர்த்து ஆதரவற்ற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வில் ஒளியேற்றுவதற்காக நாம் செலவழிக்க வேண்டும். அதற்காக தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவைக்கு அதிகமானவைகளை நாம் இவ்விதமான நல்வழியில் செலவழிக்காமல் விட்டால், ஆடம்பரமான வீணான காரியங்களுக்கு செலவழித்தால் அது கர்த்தருக்கு பிரியமும் அல்ல. அதே வேளையில் நம்மை தேவையில்லாத, கர்த்தருக்கு பிரியமில்லாத பல சிந்தனைகளை நம் மனதில் கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கை முறையை அது சிதைத்துவிடும். பிரியமானவர்களே, இன்று அநேகர் அப்படிதான் தனக்கு தேவைக்கு அதிகமாய் கொடுக்கப்பட்ட பணங்களை சரியான முறையில் செலவழிக்காதபடியினாலே இறுதி நாட்களில் அது அவர்களுக்கும் புரோஜனம் இல்லை, அவருடைய சந்ததிகளுக்கும் புரோஜனம் இல்லாத வகையில் அவர்கள் அழிந்து போயிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஏழை எளிய மக்கள் மீது கரிசனை உடையவர்களாய் நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு உதவுவதே நம்முடைய தலையாய கடமை. இன்று நாம் எத்தனை ஏழைகளுக்கு உதவி இருக்கிறோம், ஏழையுடைய கண்ணீரை துடைத்திருக்கிறோம்.
சிந்தித்து பாருங்கள், இன்றே செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் எட்டு ஒன்பது, பிரசங்கி மூன்று, யோவான் இருபது இருபத்தி ஒன்று அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.